உலகமே எதிர்பார்த்து கொண்டிருந்த மிக முக்கியமான செய்தி என்ன அப்படின்னா, ரஷ்யாவினுடைய அதிபர் Putin அவர்களும் அமெரிக்காவினுடைய அதிபர் திரு டொனால்ட் ட்ரம்ப் அவர்களும் நேத்து அலாஸ்கால சந்திச்சு பேசியிருக்கிறாங்க. அந்த சந்திப்புக்கு பிறகு ட்ரம்ப் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பிரஸ் மீட் கொடுத்திருக்கிறார். அந்த பிரஸ் மீட்ல இந்தியாவை பத்தி அதிகமாக பேசியிருக்கிறார். அது மட்டும் இல்லாம இந்த சந்திப்பினுடைய மையமே இந்தியா தான் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை பேசியிருக்கிறார். அது மட்டும் இல்லாம இந்த சந்திப்பு ஒட்டுமொத்தமான தோல்வி அப்படிங்கிறாங்க. யாருக்கு அப்படின்னா அமெரிக்காவுக்கு தோல்வி அப்படிங்கிறாங்க. ரஷ்யா தரப்பிலிருந்து மிக முக்கியமான ரெண்டு கோரிக்கைகள் வந்து முன்வைக்கப்பட்டிருக்கு. அந்த ரெண்டு கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டால் மட்டும்தான் உக்ரைன் மீதான யுத்தம் நிறுத்தப்படும் அப்படின்னு வந்து வெளிப்படையா வந்து Putin அவர்கள் சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி செய்தி வந்திருக்கு. உண்மையிலே நேற்று நடந்த சந்திப்பினுடைய முக்கியத்துவம் என்ன, குறிப்பாக இந்திய மக்களுக்கு ஏன் அது ஒரு முக்கியமான சந்திப்பு, அது மட்டும் இல்லாம ரஷ்யா தரப்புல சொல்லக்கூடிய அந்த ரெண்டு நிபந்தனைகள் என்ன, ஏன் இந்த பேச்சுவார்த்தை அமெரிக்காவுக்கு தோல்வி? வணக்கம், இது தமிழ் குரல், நான் உங்கள் Sathyaraj. ஒரு வழியா நேத்து ரஷ்யாவினுடைய தலைவர் திரு Putin அவர்களும் அமெரிக்காவினுடைய தலைவர் திரு ட்ரம்ப் அவர்களும் அலாஸ்கால சந்திச்சு பேசியிருக்கிறாங்க. அந்த பேச்சுவார்த்தை தோல்வியா வெற்றியா, யாருக்கு தோல்வி யாருக்கு வெற்றி, இதெல்லாம் ஒரு பெரிய கேள்வியா இருக்கு. அந்த கேள்விக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த பேச்சுவார்த்தை ஏன் நடந்துச்சு அப்படிங்கிறது குறித்து நேத்து வெளிப்படையா ட்ரம்ப் பேசியிருக்கிறார். அதாவது ரஷ்யா உக்ரைன் மீது யுத்தம் தொடுத்திருக்கிறாங்க. அதன் அடிப்படையில் உக்ரைனுடைய பகுதிகளை பிடிச்சு தன்னோடு இணைச்சு தன்னுடைய நாடா அதை டிக்ளேர் பண்ணிட்டாங்க. ஏன் அந்த பகுதிகளை பிடிச்சு தன்னோட இணைச்சு டிக்ளேர் பண்ணாங்க அப்படிங்கிறதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய சர்வதேச அரசியலே இருக்கு. அது ஒரு தனி வீடியோவா நான் ஏற்கனவே பேசியிருக்கிறேன். ஸோ ரஷ்யா உக்ரைன் மீது யுத்தம் தொடுத்து அந்த இடத்தை பிடிச்சு வச்சிருக்கிறாங்க. இந்த யுத்தத்தை எப்படியாவது முடிவுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா நினைக்குது. அது மட்டும் இல்லாம ஐரோப்பிய நாடுகளும் அதை நினைக்கிறாங்க. இதன் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ச்சியாக ரஷ்யா கிட்ட வந்து ஒரு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுட்டே இருந்தாங்க. அந்த பேச்சுவார்த்தையெல்லாம் தோல்வி அடைஞ்சிருச்சு. அதுக்கு பிறகு அமெரிக்கா பல நாடுகள் மீது ரெசிப்ரோக்கல் டேரிஃப் அப்படிங்கிற பேரில் வந்து நிறைய வரியை போட்டாங்க. அப்படி வரி போடப்பட்டப்ப இந்தியாவு மீதும் இருபத்தஞ்சு சதவீதம் வரி போட்டாங்க. சரி, இந்தியா மேலே இருபத்தஞ்சு சதவீதம் வரி தானே அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம். இன்னொரு இருபத்தஞ்சு சதவீதத்தை கூட்டி ஆகஸ்ட் ஆறாம் தேதி இந்தியாவின் மீது ஐம்பது சதவீத வரி போட்டாங்க. அப்போ இந்தியாவிலிருந்து என்னென்ன பொருள்கள்லாம் அமெரிக்காவுக்கு இறக்குமதி ஆகுதோ அந்த பொருள்கள் மீது ஐம்பது சதவீத வரி போடும்போது அந்த பொருள்களை வாங்குவதை அமெரிக்கா நிறுத்திவிடும். அப்போ இந்தியாவினுடைய உற்பத்தியாளர்களுக்கு ஏற்றுமதியாளர்களுக்கு மிகப்பெரிய சரிவு ஏற்படும். இது இப்பவே சரிவு துவங்கிருச்சு. குறிப்பாக தமிழ்நாடு மாதிரியான மாநிலங்கள்லேருந்து ஏற்றுமதி ஆகக்கூடிய டெக்ஸ்டைலாக இருக்கட்டும், லெதர் ப்ராடக்டாக இருக்கட்டும், ஏன் நம்ம நாமக்கல் முட்டையாக இருக்கட்டும், இதனுடைய ஏற்றுமதி எல்லாமே பாதிக்கப்பட்டுருச்சு. இன்னைக்கு கூட தமிழ்நாடு முதலமைச்சர் வெளிப்படையாக டொனால்டு ட்ரம்பினுடைய இந்த வரி விதிப்பு வந்து எவ்வளோ ஆபத்தானது, குறிப்பாக தமிழ்நாட்டுக்கு எவ்வளோ பின்னடைவு ஏற்படுத்தும் அப்படிங்கிறது குறித்தெல்லாம் வெளிப்படையாக அறிக்கை கொடுத்திருக்கிறார். ஸோ அப்போ ஒட்டுமொத்தமாக இந்தியாவினுடைய ஏற்றுமதியின் மீது அவர் ஐம்பது சதவீத வரி விதிச்சிருக்கிறார். இதை இன்னும் ரொம்ப மைனூட்டா நம்ம பார்த்தோம்னா இந்தியாவின் மீது தான் இவ்வளவு ஐம்பது சதவீத வரி, இந்தியாவை சுற்றி இருக்கக்கூடிய மற்ற நாடுகள் எல்லாத்தையும் குறைவான வரி தான். ஏன் சைனா மேலேயே முப்பது சதவீத வரி தான். இப்ப இங்கே தான் ஒரு கேள்வி வருது. நேற்று Putin ஐ சந்திச்சது பிறகு ட்ரம்ப் பேசும்போது என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்தியா மேல ஐம்பது சதவீத வரி போட்டதுனாலதான் பேச்சுவார்த்தைக்கே ரஷ்யா வந்திருக்கு அப்படிங்கிறாரு. இதுல சில உண்மைகளும் இருக்கு. என்ன உண்மை அப்படின்னா, ரஷ்யா கிட்ட இருந்து அதிகமாக குரூட் ஆயில், அதாவது பெட்ரோலிய பொருட்களை வாங்கக்கூடிய இரண்டாவது பெரிய நாடு இந்தியா.
முதல் பெரிய நாடு சைனா. ஆனா சைனாவின் மீது இவங்க வரி போடலை, முப்பது சதவீதம் தான் போட்டிருக்கிறாங்க. இந்தியாவின் மீது நீங்க ரஷ்யா கிட்ட இருந்து பெட்ரோல் பொருட்களை வாங்குறதுனால தான் அவங்களுக்கு எக்கச்சக்கமான பணம் கொட்டி குவிக்கிறாங்க, அதனாலதான் அந்த யுத்தத்தையே அவங்க நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க, அதனால உங்க மேல எக்ஸ்ட்ரா இருபத்தஞ்சு சதவீதம் வரி போடுறோம் அப்படின்னு சொல்லி நம்ம மீது இருபத்தஞ்சு சதவீதம் வரி போட்டாங்க. ஸோ இந்தியாவின் மீது இவ்வளவு வரி போட்டால் இந்தியா ரஷ்யா கிட்ட இருந்து ஆயில் வாங்குவதை நிறுத்திடுவாங்க, அதுக்கு பயந்து தான் ரஷ்யா பேச்சுவார்த்தைக்கு வந்துச்சு அப்படின்னு ட்ரம்ப் சொல்றாரு. ஆனா இந்தியா தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, இந்தியாவினுடைய அரசு நிறுவனமான இந்தியன் ஆயில் கார்பரேஷன் இருக்கு இல்லையா, அந்த கார்பரேஷனுடைய தலைவர் நேற்று பேசும்போது என்ன சொல்றாரு அப்படின்னா, நாங்க ரஷ்யா கிட்ட இருந்து ஆயில் வாங்குறதெல்லாம் நிறுத்தலையே, ட்ரம்ப் ஐம்பது சதவீத வரியை சொல்லியிருக்கிறாரு, அது ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி அமலுக்கு வரப்போகுது, இருந்தாலும் ரஷ்யாவுக்கும் எங்களுக்குமான உறவு, அதாவது எண்ணெய் வாங்குவதில் எந்த தடையும் இல்லை அப்படின்னு சொல்லி வெளிப்படையா பேசியிருக்கிறாங்க. ஸோ அப்போ இது எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக எடுத்து வச்சு பார்க்கும்போது இந்தியா ரஷ்யா கிட்ட இருந்து பெட்ரோலிய பொருட்களை இறக்குமதி பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே இந்தியா மேல ஐம்பது சதவீத வரி போட்டிருக்கிறாங்க. இதை சரி செய்யறதுக்காக ட்ரம்ப்பும் அது மட்டும் இல்லாம புட்டினும் நேரடியாக அலாஸ்கால சந்திச்சு பேசியிருக்கிறாங்க அப்படிங்கிறதான் ட்ரம்பினுடைய வாசகத்திலிருந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டியதா இருக்கு. சரி, அடிப்படையில் அந்த சந்திப்பினுடைய இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன? ரஷ்யா உக்ரைன் மீது வார் தொடுக்கக்கூடாது, அந்த யுத்தத்தை உடனடியா சீஸ்ஃபயர் பண்ணணும் அப்படிங்கிறதான். அதாவது அப்படியே அந்த யுத்தத்தை நிறுத்தணும் அப்படிங்கிறக்காக தான் இவங்களுடைய சந்திப்பினுடைய மையமே. ஆனா நேத்து Putin பேசும்போது வெளிப்படையா சொல்லிட்டு போயிட்டாரு, சீஸ்ஃபயர்லாம் பண்ண முடியாது, பீஸ் அக்ரிமெண்ட் பேசலாம், யுத்தத்தை நிறுத்துறதுக்கு ரெண்டு நாட்டுக்கும் இடையில ஒரு பீஸ் ட்ரீட்டி, அதாவது பீஸ் அக்ரிமெண்ட் பண்ணிக்கலாம், அந்த பீஸ் அக்ரிமெண்ட்டுக்கு வேணா நான் ரெடியா இருக்கிறேன், சீஸ்ஃபயர்லாம் பண்ண முடியாது, இந்த யுத்தத்தை நிறுத்த முடியாது. அது மட்டும் இல்லாம ஏற்கனவே உக்ரைன்ல ரஷ்ய மக்கள் வாழக்கூடிய பகுதிகள் எல்லாத்தையும் நாங்க பிடிச்சு எங்க நாட்டோட இணைச்சு எங்க நாட்டினுடைய ஒரு மாகாணமாக டிக்ளேர் பண்ணிட்டோம், அதெல்லாம் நாங்க திரும்பி பெற்றுக்க முடியாது, வேணா சில பகுதிகளை வந்து நாங்க கொடுக்குறோம், அதுக்கு பதிலாக அவங்க சில பகுதிகளுக்கு கொடுக்கணும், ஒரு விதமான லேண்ட் ஸ்வாப்பிங் வேணா நாங்க அக்ரிமெண்டா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி வெளிப்படையா சொல்லியிருந்தாரு. ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி சொல்லிட்டாரு. நேத்து பேச்சுவார்த்தையிலுமே வெளிப்படையா அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சீஸ்ஃபயர் யுத்தத்தை நிறுத்த முடியாது, வேணா ஒரு பீஸ் அக்ரிமெண்ட்டுக்கு வாங்க, அதுக்கு பிறகு நம்ம யுத்தத்தை நிறுத்துறதை பத்தி பேசலாம் அப்படிங்கிறாங்க. இப்ப யுத்தத்தை நிறுத்தினா அது மிகப்பெரிய தோல்வியாக ரஷ்யா பாக்குது. ஏன்னா அவங்க பிடிச்சு வச்சிருக்கக்கூடிய பகுதிகளை ஐரோப்பிய நாடுகளும் சரி, அமெரிக்க நாடுகளும் சரி, ஐநாவும் சரி, மற்ற நாடுகளும் சரி, அதை ரஷ்யாவினுடைய பகுதிகளாக அங்கீகரிக்கணும் அப்படின்னா அதுக்கு இந்த பீஸ் ட்ரீட்டி ரொம்ப முக்கியமானது. இந்த பீஸ் ட்ரீட்டினூடாக தான் இந்த வாரம் நிறுத்த முடியுமே தவிர சீஸ்ஃபயர்னூடா நிறுத்த முடியாது. உங்களோட பேச்சுவார்த்தை முடிஞ்சுது அப்படின்னு சொல்லி வெளிப்படையா சொல்லிட்டு கிளம்பிட்டாரு. அப்ப இதுல இருந்து நாம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ட்ரம்ப் சில கால்குலேஷன் போட்டாரு, அந்த கால்குலேஷன் நேற்று ஃபெயிலியர் ஆயிடுச்சு. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ட்ரம்ப் நேற்று வந்து இந்த மீட்டிங் முடிஞ்ச உடனே, அதாவது புட்டினும் ட்ரம்ப்பும் ஒரு கிட்டத்தட்ட ரெண்டரை மணி நேரம் பேசியிருக்கிறாங்க அலாஸ்கால. ரெண்டரை மணி நேரம் பேச்சுவார்த்தை முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் வந்து அவங்க ப்ரெஸ் அட்ரஸ் பண்ணாங்க. ப்ரெஸ் அட்ரஸுக்கு பிறகு ஃபாக்ஸ் நியூஸுக்கு வந்து ட்ரம்ப் பேசினார். அப்படி ட்ரம்ப் பேசும்போது பல விஷயங்களை பேசுறாரு. அதுல இன்னொரு முக்கியமான விஷயத்தை என்ன பேசுறாரு அப்படின்னா, ரஷ்யாலாம் ஒரு பெரிய பவர், அங்கே அவங்க கூட வந்து உக்ரைன் சண்டை போடக்கூடாது, ஒரு அமைதியான ஒரு பேச்சுவார்த்தைக்கு வரணும். அது மட்டும் இல்லாமல் இது குறித்து, அதாவது உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்குமான போர் குறித்து ஐரோப்பிய நாடுகளும் சில அமைதியை நோக்கி நகரணும், தேவையில்லாமல் இந்த விஷயத்துல முரண்டு பிடிக்கக்கூடாது இந்த நேட்டோ நாடுகள் அப்படின்னு சொல்லி நேட்டோ நாடுகளுக்கும் ஐரோப்பிய நாடுகளுக்கும் உக்ரைனுக்குமே அட்வைஸ் பண்ணியிருக்காரு ட்ரம்ப். இதை பார்க்கும்போது தான் உக்ரைனுடைய தலைவரான ஜெலன்ஸ்கி பயங்கர கடுப்பாயிட்டார். எப்பா, நான் ஏற்கனவே இந்த மீட்டிங் நடக்கிறதுக்கு முன்னாடியே சொன்னேன், போர் யாருக்கு இடையில நடந்துகிட்டு இருக்கு? ரஷ்யாவுக்கு உக்ரைனுக்கு இடையில. ரஷ்யாவுக்கு உக்ரைனுக்கு இடையில போர் நடந்துட்டு இருக்கும்போது இதை நிறுத்துறதா வேண்டாமா, என்ன வேணும் வேண்டாம் அக்ரிமெண்ட் குறித்து ரஷ்யாவும் அமெரிக்காவும் எப்படி பேச்சுவார்த்தை நடத்த முடியும்? நான் இல்லாம என் நாட்டு பிரச்சனையை நீங்க ரெண்டு பேரும் எப்படி பேசி முடிக்கிறீங்க அப்படின்னு ஏற்கனவே அவரோட கோபத்தை தெரிவிச்சிருந்தாரு. அது அவர் மட்டும் தெரிவிக்கல, ஐரோப்பிய நாடுகள், நேட்டோ நாடுகள், குறிப்பாக அமெரிக்காவை தவிர்த்த மற்ற நேட்டோ நாடுகள் எல்லாமே அந்த எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க. ஜெர்மனோட அதிபர் வெளிப்படையா ஸ்டேட்மெண்ட்டே கொடுத்திருந்தாரு, நீங்க கேட்டா பேச்சுவார்த்தைக்கு போறேன் அப்படிங்கிறீங்க, இதுல இன்னொரு முக்கியமான ஸ்டாக் ஹோல்டரான உக்ரைனுடைய தலைவரை நீங்க கூப்பிடாம எப்படி பேச்சுவார்த்தை நடத்துறீங்க அப்படின்னு சொல்லி வெளிப்படையா பேசியிருந்தாங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு சொல்யூஷன் கொடுக்குற மாதிரி ட்ரம்ப் இன்னைக்கு பிரஸ் மீட்ல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அதாவது வர திங்கட்கிழமை நாளை மறுநாள் கண்டிப்பாக உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியோடு ஒயிட் ஹவுஸ்ல வச்சு ஒரு பேச்சுவார்த்தை நடத்த போறோம். அந்த பேச்சுவார்த்தைக்கு பிறகு ஜெலன்ஸ்கி, Putin, அமெரிக்கா மூணு பேருமே உட்கார்ந்து இந்த பிரச்சனையை நாங்கள் ஒரு முடிவுக்கு கொண்டு வர்றோம் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் வெளிப்படையாக சொல்லியிருக்காரு. ஆனால் Putin பிரஸ் மீட் அட்ரஸ் பண்ணாரு. அவர் இது குறித்தெல்லாம் எதுவுமே பேசலை. அவருடைய ஸ்டேட்மெண்ட் ஒன்று தான், சீஸ் ஃபயர்லாம் முடியாது, பீஸ் அக்ரிமெண்ட் பேச்சுவார்த்தைக்கு வரலாம். தெளிவாக அவர் நறுக்குன்னு பதில் கொடுத்துட்டு அவர் கிளம்பி போயிட்டாரு. நேரடியாக ரஷ்யாவில் போய் அவர் லேண்ட் ஆயிட்டார். இன்னைக்கு பிரச்சனையே என்ன அப்படின்னா, ட்ரம்ப் மிகப்பெரிய பேச்சுவார்த்தையை நான் உருவாக்கி இது ஒரு முடிவுக்கு கொண்டு வந்துட முடியும் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக சீனெல்லாம் போட்டார். மொத்தமாக ட்ரம்ப்போட மூஞ்சில கரியை பூசிட்டு ட்ரம்ப் Putin போயிட்டார். இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, உக்ரைனை நீங்க ரஷ்யா சொல்ற பேச்ச கேளுங்க அப்படின்னு சொல்லி இவ்வளவு நாளா அமெரிக்காவை நம்பிட்டு இருந்த உக்ரைனை கைவிட்டுட்டாரு. இன்னும் சொல்ல போனா உக்ரைன் முதுகிலேயே குத்திட்டாரு ட்ரம்ப் அப்படின்னு தான் பல சர்வதேச பத்திரிகை எல்லாம் எழுதுறாங்க. அப்ப இந்த செய்தி எல்லாத்தையும் நம்ம தொகுத்து பார்த்தா என்ன தெரியுது அப்படின்னா, புட்டினும் ட்ரம்ப்பும் நடத்தின பேச்சுவார்த்தை மிகப்பெரிய தோல்வியில் முடிந்திருக்கிறது. அமெரிக்கா எப்படியாவது இந்த பேச்சுவார்த்தையை நடத்தணும் அப்படின்னு சொல்லி முதல்ல இருந்தே ட்ரை பண்றாங்க. முதல்ல பாத்தீங்கன்னா ரஷ்யாவினுடைய அதிபரை Putin புகழ்ந்தெல்லாம் பேசினார். இவர் புகழ்ந்து பேசினா அவர் யுத்தத்தை நிறுத்திடுவாரு அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா அவர் அதெல்லாம் நிறுத்தல. பிற்பாடு வரி போடுற அப்படின்னு சொல்லி பயங்கரமா மிரட்டினார். குறிப்பாக ரஷ்யா கிட்ட இருந்து ஆயில் வாங்கக்கூடிய மிக முக்கியமான ரெண்டு நாடுகள், ஒன்னு சைனா, இன்னொன்னு இந்தியா. இதன் மீது எக்கச்சக்கமான வரி போட போறேன் அப்படின்னு சொல்லி இந்தியாவின் மீது ஐம்பது சதவீத வரியெல்லாம் போட்டார். சைனாவின் மீது முப்பது சதவீத வரியெல்லாம் போட்டிருக்காரு. இருந்தாலும் ரஷ்யா இந்த யுத்தத்தை நாங்கள் ஒரு முடிவுக்கு கொண்டு வர முடியாதுங்கிறதுல உறுதியா இருக்கிறதுனால ட்ரம்ப்புக்கு இது மோசமான ஒரு பேக் ஃபயரா இருக்கு. அடிப்படையில் இந்த பிரச்சனை ஏன் நடந்துகிட்டு இருக்கு, ரஷ்யா ஏன் இவ்வளவு தூரம் பார்த்தீங்க அப்படின்னா மூர்க்கமா இருக்காங்க, இந்த யுத்தத்தை நாங்கள் முடிவுக்கு கொண்டு வர முடியாது, பீஸ் அக்ரிமெண்ட்டுக்கு தான் வர முடியும்னு இருக்காங்க அப்படின்னா ரஷ்யாவினுடைய ஒட்டுமொத்த பாதுகாப்பையுமே கேள்விக்குறியாக்குற மாதிரி உக்ரைனுடைய அரசியல் நடவடிக்கை இருக்கு. உக்ரைன் என்ன பண்றாங்க அப்படின்னா, நான் நேட்டோ நாடுகள் கூட்டமைப்புல சேர போறேன் அப்படிங்கிறாங்க. நேட்டோ நாடுகள் கூட்டமைப்பு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சுக்கு பிறகு, இரண்டாம் உலக யுத்தத்துக்கு பிறகு ஒரு பக்கம் அமெரிக்கா பார்த்தீங்கன்னா முதலாளித்துவ நாடாக எந்திரிச்சு நிற்குது, இன்னொரு பக்கம் ரஷ்யா ஒரு கம்யூனிஸ்ட் நாடாக எந்திரிச்சு நிற்குது. இந்த ரெண்டு நாடுகளுக்கு இடையில குறிப்பாக ஒரு இராணுவ முரண்பாடுகள் தொடர்ச்சியாக இருந்துச்சு. ரெண்டு நாடுமே பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டு வார்லேயே இருந்தாங்க. எந்த நேரத்தில் வேணாலும் ரெண்டு நாடுகளுக்கு இடையில யுத்தம் வரலாம், எந்த நேரத்தில் வேணாலும் நியூக்ளியர் பாம்பு வெடிக்கலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு நாடுகளுக்கு இடையில மிகப்பெரிய பதட்டமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சிலிருந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று வரைக்கும் இருந்துச்சு. ஸோ அப்போவே உலகம் ரெண்டாக பிரிஞ்சுது. யார் யாரெல்லாம் அமெரிக்கா கூட இருக்க போறீங்க, யார் யாரெல்லாம் ரஷ்யா கூட இருக்க போறீங்க, இதுதான் வந்து ஒரு ரெண்டு பைப்போலராக இருந்தது. இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்தியா மாதிரியான நாடுகள் பெரும்பாலும் ரஷ்யாவோடு இராணுவ ரீதியாக ரொம்ப க்ளோஸாக இருந்தாங்க. அதே சமயத்தில் பொருளாதார ரீதியாக, டெக்னாலஜிக்கல் ரீதியாக அமெரிக்காவோடு க்ளோஸாக இருந்தாங்க. ஒரு நான் அலைன்மெண்ட்டாகவே ரொம்ப நாள் இருந்தாங்க. ஆனால் ரஷ்யாவோடு எக்ஸ்ட்ரா சில ரிலேஷன்ஷிப் இருந்துச்சு இந்தியாவுக்கும் சைனாவுக்குமே. ஸோ அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் பார்த்தீங்க அப்படின்னா ரஷ்யா யூஎஸ்எஸ்ஆர் தன்னுடைய சோவியத் யூனியன் அந்த கம்யூனிஸ்ட் கூட்டமைப்பு இருக்குது பார்த்தீங்களா, அது உடஞ்சி சிதறிடுச்சு. அதுக்கு பிறகு ரஷ்யா அப்படிங்கக்கூடிய தனி நாடு மட்டும்தான் இருந்துச்சு. இந்த கூட்டமைப்பு ரஷ்யாவினுடைய இந்த சோவியத் யூனியனுடைய இராணுவ கூட்டமைப்பான வர்ஷா பேக்ட் அப்படிங்கிறது ஒரு முடிவுக்கு வந்துருச்சு. எப்படி அமெரிக்காவினுடைய ஐரோப்பிய நாடுகளை உள்ளடக்கிய ஒரு இராணுவ கூட்டமைப்பான நேட்டோ இருக்கு பார்த்தீங்களா, அதே மாதிரி இவங்களுடைய வர்ஷா பேக்ட் தொண்ணூத்தி ஒண்ணுல முடிவு வந்துருச்சு. ஆனா நேட்டோ தன்னுடைய இராணுவ கட்டுப்பாட்டை, தன்னுடைய இராணுவ ஆதிக்கத்தை முடிச்சுக்கல. அவங்க என்ன பண்றாங்க, தொண்ணூத்தி ஒண்ணுக்கு பிறகு கூட ரஷ்யாவிலிருந்து விடுதலையாகி வெளியே வந்த நாடுகள் ரஷ்யாவுக்கு அருகில் இருக்கக்கூடிய பல நாடுகளை நேட்டோக்குள்ள கொண்டு வர்றதுக்காக பல முயற்சிகளை செஞ்சு சில நாடுகளையும் நேட்டோக்குள்ள கொண்டு வந்தாங்க. இப்படி ரஷ்யாவை சுத்தி இருக்கக்கூடிய நாடுகள் நேட்டோ ராணுவ கூட்டமைப்புக்குள்ள போச்சு அப்படின்னா ரஷ்யாவினுடைய பாதுகாப்புக்கே மிகப்பெரிய ஆபத்து. அதனாலதான் ரஷ்யா இன்னைக்கு உக்ரைன் மீது இவ்வளவு காட்டமான யுத்தத்தை தொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நீ பாட்டுக்கு நேட்டோவில் சேர்ந்துட்ட அப்படின்னா நேட்டோல இருந்து மிசைலை கொண்டாந்து என் நாட்டோட பார்டர்ல வைப்பான், இதெல்லாம் தேவையா அப்படின்னு சொல்லி பல பகுதிகளை வந்து பிடிச்சு தன்னோட இணைச்சிக்கிட்டாங்க. இதுல இன்னொரு நியாயம் இருக்கு. அது என்ன அப்படின்னா, உக்ரைனுடைய பல பகுதிகளில் வாழக்கூடிய, அதாவது ரஷ்யா பார்டர்ல வாழக்கூடிய பெரும்பாலான மக்கள் ரஷ்ய மொழி பேசக்கூடியவர்கள். அதனால இயல்பாகவே பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ரஷ்யாவுக்கு ஒரு ஆதரவாக, Putin உக்கு ஆதரவாக ஏற்கனவே இருந்தாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா இப்ப ரஷ்யா பிடிச்சி வச்சிருக்கக்கூடிய உக்ரைனுடைய பல பகுதிகளில் ரேர் மினரல்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்கு. அந்த ரேர் மினரல்ஸை யார் எடுக்க போறாங்க? இப்ப ரஷ்யா எடுக்க போகுதா இல்ல அமெரிக்கா எடுக்க போகுதாங்கிற போட்டி ஏற்கனவே இருக்கு. இல்ல சைனா எடுக்க போகுதா இல்ல ஐரோப்பிய நாடுகள் எடுக்க போகுதா அப்படிங்கிற பல போட்டிகள் இருக்கு. இந்த போட்டியெல்லாம் வந்துச்சு அப்படின்னா அந்த பகுதி சர்வதேச அரசியல்ல குறிப்பாக ஸ்ட்ராட்டஜிக் பாயிண்டாக ரொம்ப எவால்வ் ஆகும். அப்படிங்கிறதுனால ரஷ்யா தன்னுடைய பார்டர் பாதுகாக்கப்படணும் அப்படிங்கிறதுக்காக உக்ரைன் மீது போர் தொடுத்து அந்த பகுதிகளை வந்து தன்னோட இணைச்சுக்கிட்டாங்க. ஸோ இப்போ ரஷ்யா தரப்பிலிருந்து வைக்கக்கூடிய ரெண்டே ரெண்டு விஷயம் நேத்து பேச்சுவார்த்தையிலையும் திரும்பவும் அதான் பேசப்பட்டிருக்கு. ஒன்று, நேட்டோ கூட்டமைப்புல உக்ரைன் நாடு சேரக்கூடாது. ரெண்டாவது, எங்களுடைய பகுதிகளை சில அவங்க வச்சிருக்கிறாங்க, அவங்களோட பகுதிகளை நாங்க வச்சிருக்கிறோம் இல்லையா, இதுல எந்தெந்த பகுதிகள்லாம் எங்க மக்கள் வாழ்றாங்களோ அதெல்லாம் எங்க நாட்டோட நாங்க இணைச்சிருக்கோம் இல்லையா, அதை அங்கீகரிக்கணும். அது மட்டும் இல்லாம அடிஷ்னலா இன்னொரு இருபத்தோராயிரம் ஸ்கொயர் கிலோமீட்டர்ஸ் இருக்கு, அதையும் சேர்த்து எங்களோட இணைக்கணும் அப்படிங்கிற கண்டிஷனை வெளிப்படையா வச்சிருக்கிறாரு. இந்த ரெண்டையும் செய்யாம, இந்த ரெண்டையும் பீஸ் அக்ரிமெண்டா உட்கார்ந்து பேசி அபிஷியலா உக்ரைன் கையெழுத்து போடாம நாங்க யுத்தத்தை நிறுத்த மாட்டோம், எந்த விதமான சீஸ் ஃபயரும் கிடையாது அப்படின்னு சொல்லி நேரடியாக ட்ரம்ப்ல one to one face to face உட்கார்ந்து சொல்லி பேச்சுவார்த்தை முடிச்சுட்டு கிளம்பி போயிட்டே இருக்கிறார். இன்னைக்கினுடைய பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது ரஷ்யாவுக்கு பெரிய வெற்றியாக இருக்கிறது. அமெரிக்காவினுடைய முயற்சி அப்படிங்கிறது மிகப்பெரிய தோல்வி அடைஞ்சிருக்குது. அப்ப இந்த ஒட்டுமொத்த பிரச்சனைக்கான முடிவு எப்போ வரும் அப்படின்னா, திங்கட்கிழமை உக்ரைனுடைய தலைவர் zelensky அவர்களை ஒயிட் ஹவுஸ்ல வச்சு ட்ரம்ப் மீட் பண்றார். அந்த மீட்டிங்க்கு பிறகுதான் அடுத்த மீட்டிங் பீஸ் அக்ரிமெண்ட்டை நோக்கி எப்படி நகரும் அப்படிங்கிறத நம்ம யூகிக்க முடியும்.